ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. பெரிய புராண கதைகள் அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் வரலாறு. அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஐம்பத்தி இரண்டாமானவர் கழற்சிங்கர். அவருடைய வாழ்க்கை வரலாறு. பல்லவர் குலத்தில் கழற்சிங்கன் என்னும் அரசர் ஒருவர் இருந்தார். அவர் சிவபெருமானிடம் அளவற்ற பக்தி பூண்டவர். எம்பெருமான் திருவருளால் தம்மை எதிர்த்த பகை அரசர்களை வென்று சைவ நெறி தழைக்க ஆட்சி புரிந்து வந்தார். அவர் மனைவியோடு புறப்பட்டு சிவத்தலங்களை தரிசித்து வரலானார். திருவாரூர் வந்து சேர்ந்தார். ஆலயத்துள் நுழைந்து சிவபெருமானை தரிசித்தார். பூத்தொடுக்கும் மண்டபத்தில் செற்றுணை என்பவர் ஐம்பத்தி நாலாம் நாயனார் பூமாலை தொடுத்து கொண்டிருந்தார். அங்கே கீழே விழுந்து கிடந்த புதிய மலர் ஒன்றை அரசியார் எடுத்து மோர்ந்து பார்த்தார். இதை கண்ட செருந்துணையார் பெரும் கோபம் கொண்டார். அரசியாரின் கூந்தலை பற்றி இழுத்து மூக்கை அரிந்துவிட்டார். அரசர் ஓடி வந்து பார்த்தார். செய்தியை அறிந்தார். கோபம் கொண்டார். செருந்துணையாரை அழைத்து, ஐயனே, நீர் செய்தது சரியல்ல. எம்பெருமானுக்கு சமர்ப்பிக்க இருக்கும் மலரை கையல்லவா எடுத்தது? முதலில் அதை துண்டித்திருக்க வேண்டாமா என்று கேட்டபடி உடைவாளை உருவி மனைவியின் கையை துண்டித்தார். அரசருடைய இணையற்ற பக்தியைக் கண்டு விண்ணவர் மலர் மாரி பெய்தனர். இறைவன் அரசருக்கு திவ்ய தரிசனம் கொடுத்து அவர் பக்தியை பாராட்டினார். அரசியாருடைய வெட்டுண்ட கரமும் மூக்கும் ஈசன் அருளால் வளர்ந்தன. பின்னர் பல நாட்கள் அரசர் எம்பெருமான் சேவைகளில் ஈடுபட்டு சிறப்புற வாழ்ந்து இறுதியில் ஈசன் திருவடிகளை அடைந்தார். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஓம் நம சிவாய.